அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர் விபுதர் அகாடமில இருந்து. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்துட்டு டெட்டில் செவன்த்து தமிழ் செகண்ட் டேர்மு ஒரு முப்பது கொஸ்டின் எடுத்து வச்சுருக்கோம் அழகா. ஸோ அந்த முப்பது கொஸ்டினை தான் வந்துட்டு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆறாப்பில் மூணு டேர்முக்கு தனித்தனி வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி ஏழாப்பில் ஃபஸ்ட் டேர்முக்கு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ போடுறது செவன்த்து செகண்ட் டேர்ம் வீடியோ போடுறோம். ஸோ நீங்கள் ஒரு பேப்பர் பென் எடுத்துகிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் வந்துட்டு நான் கொஸ்டினை ஃபுல்லாக வாசிச்சுட்டு நான் ஆன்சர் சொல்லுவேன். ஸோ நீங்களும் உங்களோட ஆன்சரை எழுதி முப்பதுக்கு எவ்வளோ வருது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க கொஸ்டினுக்குள்ள போகலாம். தெய்வத்தால் ஆகாத நின்று முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எளிமையின் இலக்கணம் என்ற கூற்றுக்கு உரிய தலைவர். எளிமையின் இலக்கணம். Option A Kakkan, option B Kamarajar, option C Gandhi, option D V O C. சரியான விடை ஆப்ஷன் ஏ கக்கன். அடுத்தவங்க பாருங்க, குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று. ஆப்ஷன் ஏ மண் மற்றும் கல் துகள்கள், ஆப்ஷன் பி நீர் வண்ணம், ஆப்ஷன் சி கரிக்கோல், ஆப்ஷன் டி பசார் பெயிண்டிங். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மண் மற்றும் கல் துகள்கள். அடுத்தவங்க பாருங்க, சரியானதே கண்டறி. ஆப்ஷன் ஏ உவேசா நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி கீழ்த்திசை நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆப்ஷன் சி கன்னிமாரா நூலகம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி தமிழ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு. இதுல இது வந்து தவறானது. எந்த ஆண்டு தவறா இருக்கு அப்படின்னா ஆப்ஷன் பி கீழ்த்திசை நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகே, அடுத்து என்ன பார்க்கலாம். ஓமை என்பதன் ஆங்கில சொல். ஓமை என்பதன் ஆங்கில சொல். Option A parable, option B ballad, option C elocution, option D puberty. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பேரபிள். பேலட்னா கதைப்பாடல் வரும், எலோக்யூஷனா முழக்கம், பொப்பர்ட்டினா பொம்மலாட்டம். அடுத்து வேணா பாருங்க, பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுள்ள தலைவர் யாரு? Option A Karikalan, option B Cholan Narkilli, option C Thondaiman Ilanthiraiyan, option D Nannan. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தொண்டைமான இளந்திரையன். அடுத்து வேணா பாருங்க, முன்னீர் வழக்கம் என்ற கடற்பயணத்தை கூறும் நூல். Option A Manimekalai, option B Silappatikaram, option C Tolkappiyam, option D Pathitrupattu. அது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். முன்னீர் வழக்கம் மகுடுக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா பெண்கள் கடற்கடந்து வந்து ஆஹ் அந்த காலத்துல முன்ன பழங்காலத்துல சங்க காலத்துல வந்துட்டு கடல் கடந்து வணிகத்துக்கு போகக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு நூலில் சொல்லியிருக்கும். அது எந்த நூல் தான் கேட்குறாங்க. அதான் முன்னீர் வழக்கம். முன்னீர் வழக்கம்னா வந்துட்டு கடல் வழியா வந்து வணிகம் பண்றது. ஸோ இதுல சரியான ஆன்சர் இது எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் சி தொல்காப்பியம். அடுத்த பாருங்க, பல பொருள் தரும் ஒரு சொல். பல பொருள் தரும் ஒரு சொல் என்னது? ஆப்ஷன் ஏ ஏர்ச்சொல், ஆப்ஷன் பி திசைச்சொல், ஆப்ஷன் சி வடசொல், ஆப்ஷன் டி திரிசொல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திரிசொல். ஏன் அப்படின்னா இப்போ பல பொருள் தரும் ஒரு சொல். ஒரு சொல் இப்போ யானைன்னு ஒரு சொல் இருக்கு, இது வந்து வாரணம்னு சொல்லலாம், ப கரின்னு சொல்லலாம், இந்த மாதிரி வேலம்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்துட்டு வேற வேற பேர்கள் இருக்குல்ல. ஸோ திரிசொல்லை தான் வந்துட்டு அப்படி சொல்லுவாங்க. திரிசொல் வந்து கற்றோருக்கு மட்டுமே வந்துட்டு தெரிகிற சொல் தான் வந்துட்டு திரிசொல். அடுத்தது பாருங்க, அடுத்து என்ன போலாம். உலகு கிளர்ந்தென்ன ஒருகளி வங்கம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல். Option A அழகான Akananuru, option B Pattinappalai, option C பயிற்சி பெற்ற, ஆப்ஷன் டி பரிபாடல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அகநானூறு. அடுத்தது பாருங்க, டேஸ் என்பது இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள். ஆப்ஷன் ஏ சுழிமரம், ஆப்ஷன் பி வெட்டுவாய், ஆப்ஷன் சி கூம்பு, ஆப்ஷன் டி கண்ணடை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கண்ணடை. அடுத்து பாருங்க, கம்மியர் என்பதன் பொருள். கம்மியர் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ கப்பலோட்டி, ஆப்ஷன் பி கப்பல் கட்டும் கலைஞர், ஆப்ஷன் சி கப்பலை அழைக்கும் விளக்கு, ஆப்ஷன் டி வலை வீசுபவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கப்பல் கட்டும் கலைஞர். அடுத்து பாருங்க, பள்ளி தளமானத்தும் கோவில் செய்குவோம் என்று பாடியவர். Option A Thirukkural, option B Bharathidasan, option C Bharathiyar, option D Suratha. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். அடுத்து பாருங்க, கனவு என்னும் இதிலே என்னும் இலக்கியதழ் யாருடையது? கனவு என்னும் இலக்கியதழ். Option A Supra Bharathi Maniyan, option B Subburathinadasan, option C Subburathinam, option D Subbaiah. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுப்ர சுப்ரபாரதி மணியன். அடுத்து பாருங்க, பொறுத்துக. எறா திசை காட்டும் கருவி, பருமல் அடிமரம், மிகாமன் குறுக்கு வெட்டு, காந்த ஊசி கப்பலை செலுத்துபவர். இப்போ சரியா பொருத்தணும். இப்ப எறானா என்னது? அடிமரம். பருமல்னா குறுக்கு மரம், மிகாமன் கப்பலை செலுத்துபவர், காந்த ஊசி திசை காட்டும் கருவி. அப்போ மூணு ரெண்டு மூணு நாலு ஒன்னு, ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். அடுத்த பாருங்க, சரியான இணையவை. ஆப்ஷன் ஏ செஞ்சி உச்சி, பி பாருங்க மதலை தூண், ஆப்ஷன் சி எகிலி தீச்சொடர், ஆப்ஷன் டி வங்குல் காற்று. ஆப்ஷன் ஏ ஒரு இணை சரி, ஆப்ஷன் பி மூணு இணை சரி, ஆப்ஷன் சி ரெண்டு இணை சரி, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது இணை எத்தனை இணை தான் சரின்னு கேட்கிறது, ஒன்று மட்டும் சரி மூணு மட்டும் சரின்னு கேட்கல, எத்தனை இணை சரியானது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரிதான், அனைத்து இணையுமே சரிதான். அடுத்து பாருங்க, உறவு நீர் அழுவம், இதில் அழுவம் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ புலன், ஆப்ஷன் பி கான், ஆப்ஷன் சி காற்று, ஆப்ஷன் டி கடல். அழுவம் அப்படின்றது வந்துட்டு எதை குறிக்கும் அப்படின்னா ஆப்ஷன் டி கடல். அடுத்து பாருங்க, தற்சமம் என்பனவற்றில் தவறானதை கண்டறி. ஆப்ஷன் ஏ கமலம், ஆப்ஷன் பி அலங்காரம், ஆப்ஷன் சி வருடம், ஆப்ஷன் டி விடம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி விடம். ஏனெனில் வட சொற்களை வந்துட்டு ரெண்டா பிரிப்பாங்க, தற்சமம் தற்பவம். தற்சமம் அப்படின்றது வட சொல்ல ஒரு சொல் சொல்றாங்க அப்படின்னா அதை அப்படியே தமிழ்ல பயன்படுத்துறது. இப்போ கமலம்னா தமிழ்ல அப்படியே கமலம்னு எழுதுவோம், அலங்காரம் தமிழ்ல அலங்காரம்னு எழுதுவோம். இதே மாதிரி தற்பவம் அப்படின்னா வட சொல்லுல இருக்கிற ஒரு சொல்ல வேற மாதிரி மாத்தி எழுதுறது. லட்சுமின்னு வட சொல்ல இருக்கும், அதை லக்குமின்னு எழுதுறது. விஷம்னு வட சொல்ல இருக்கும், அதை விடம்னு எழுதுறது. அப்ப இது வந்து தற்பவத்துல வருது, இது எல்லாமே வந்துட்டு தற்சமத்துல வருது. அதனால ஆப்ஷன் டி சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, மரைன் கிரியேச்சன் என்பதன் கலைச்சொல். ஆப்ஷன் ஏ கப்பல் தொழில்நுட்பம், ஆப்ஷன் பி நங்கூரம், ஆப்ஷன் சி கடல்வாழ் உயிரினம், ஆப்ஷன் டி கப்பல் தளம். சரியான ஆப்ஷன் சி கடல்வாழ் உயிரினம். அடுத்து பாருங்க, பாரதிதாசனின் கவிதை நூலை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ கண்ணகி புரட்சி காப்பியம், ஆப்ஷன் பி குயில் பாட்டு, ஆப்ஷன் சி முருகன் அழகு, ஆப்ஷன் டி கொடிமுல்லை. சரியான விடை ஆப்ஷன் ஏ கண்ணகி புரட்சி காப்பியம். விச்சை என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ அணிகலன், ஆப்ஷன் பி கல்வி, ஆப்ஷன் சி குறைவு, ஆப்ஷன் டி சமம். விச்சை அப்படின்றது வந்துட்டு சரியான விடை ஆப்ஷன் பி கல்வி. அடுத்து பாருங்க, கல்வியை போல் டேஸ் செல்வம் வேறில்லை. ஆப்ஷன் பி விலை இல்லாத, ஆப்ஷன் பி கேடு இல்லாத, ஆப்ஷன் சி உயர்வு இல்லாத, ஆப்ஷன் டி தவறு இல்லாத. சரியான விடை ஆப்ஷன் சி உயர்வில்லாத. அடுத்து பாருங்க, சரியான இணைகள் எவை? ஆப்ஷன் ஏ பூ பி மலர், ஆப்ஷன் பி நே மே அன்பு, ஆப்ஷன் சி சே உயர்வு, ஆப்ஷன் டி மீ மான். ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு சரி, ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டு மூணு சரி, ஆப்ஷன் சி ரெண்டு நாலு சரி, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்து பாருங்க, காலத்தை காட்டும் பகுதி உறுப்பு எது? எந்த பகுதி உறுப்பு காலத்தை காட்டும்? ஆப்ஷன் ஏ பகுதி, ஆப்ஷன் பி இடைநிலை, ஆப்ஷன் பி சி விகுதி, ஆப்ஷன் டி சந்தி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இடைநிலை. அடுத்து பாருங்க, நெடி என்பதன் பொருள். நெடி என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ அழகு, ஆப்ஷன் பி உடல், ஆப்ஷன் சி விலை, ஆப்ஷன் டி நாற்றம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நாற்றம். அடுத்து பாருங்க, கீரை பாத்தையும் குதிரையும் என்ற சுழடை பாட்டின் ஆசிரியர். Option A Varadhan, option B Azhagiya Chokkanathan, option C Kalamega Pulavar, option D ஆ மற்றும் இ. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆ மற்றும் இ. ஏன் அப்படின்னா காளமேக புலவரோட இயற்பெயர் தான் வந்துட்டு வரதன். அதனால ரெண்டு பேருமே ஒரே ஆள் தான். பொருந்தாத ஓசையுடைய சொல்லுது. ஆப்ஷன் ஏ பாய்கையில், ஆப்ஷன் பி மேன்மையால், ஆப்ஷன் சி திரும்புகையில், ஆப்ஷன் டி அடிக்கையில். இது வந்து ஒரு புக் பேக் கொஸ்டின். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மேன்மையால். அடுத்து பாருங்க, தவறானதே காண்க. ஆப்ஷன் ஏ புனையா ஓவியம் புறம் போந்தன்ன மணிமேகலை, ஆப்ஷன் பி புனை ஓவியம் கடுப்ப புனவியல் நெடுநல்வாடை, ஆப்ஷன் சி துன்னர் சூட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் பரிபாடல், ஆப்ஷன் டி இன்ன பல பல எழுத்துநிலை மண்டபம் சிலப்பதிகாரம். இது வந்து தவறான இணை எதுன்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் டி தான். இன்ன பல பல எழுத்துநிலை மண்டபம் வந்து பரிபாடல்ல வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வரி வரும், இன்ன பல பல எழுத்துநிலை மன்றம், அதுக்கடுத்து தான் வந்து துன்னர் சூட்டவும் சூட்டு அறிவுறுத்தவும், ரெண்டுமே வந்து பரிபாடல வரிகள் தான். அடுத்து பாருங்க, பொன்மலை பொழிந்தது.
போல என்ற தொடர் என்ன அணி? ஆப்ஷன் ஏ ஓமேனி, ஆப்ஷன் பி உருவ அணி, ஆப்ஷன் சி எடுத்துக்காட்டு ஓமேனி, ஆப்ஷன் டி இல் பொருள் ஓமேனி. இதுல என்ன கேட்டிருக்காங்க? பொன்மழை பொழிந்தது போல. எந்த ஊர்லயாச்சும் வந்து பொன்மழை பொழியுமா? பொழியாது. உலகத்திலே இல்லாத ஒண்ணு சொல்றதுதான் வந்துட்டு ஆஹ் இதுக்கான ஆன்சர். அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் டி இல் பொருள் ஓமேனி, உலகத்திலேயே இல்லாத சொல்றது. அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஓட்டம் முதல்நிலை தொழில் பெயர், மடி முதல்நிலை திருந்த தொழில் பெயர், சூடு விகுதி பெற்ற தொழில் பெயர். இதை வந்து கரெக்டா பொருத்தணும். இப்போ ஓட்டம் அப்படின்னா விகுதி பெற்ற தொழில் பெயர், மடி முதல்நிலை தொழில் பெயர், சூடு முதல்நிலை திருந்த தொழில் பெயர். மூணு ஒன்று ரெண்டு, ஆப்ஷன் சி சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, டேஷ் தீமை உண்டாகும். ஆப்ஷன் ஏ செய்யத்தகுந்த செய்யத்தகுந்த செயல்களை செய்வதால், ஆப்ஷன் பி செய்யத்தகாத செயல்களை செய்யாமல் இருப்பதால், ஆப்ஷன் சி செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால், ஆப்ஷன் டி எதுவும் செய்யாமல் இருப்பதால். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். அடுத்து பாருங்க, பொறுத்துக. அன்பு நெய், ஆர்வம் தகலி, சிந்தை விளக்கு, ஞானம் இடுதிரி. இதை வந்து நீங்க வந்து சரியா பொருத்தணும். அன்பு அன்பு விளக்கு, ஆர்வமே நெய்யாக, சிந்தனை இடுதிரி, ஞானம் தகலி. அப்ப மூணு ஒன்று நாலு ரெண்டு, ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். ஓகே, எல்லாரும் முப்பதுக்கு ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பேன்னு நம்புறேன். அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். Thank you.